அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரூப்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா DISCOURAGED. அது என்ன DISCOURAGED அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it is the feeling of losing confidence or enthusiasm, demoralised, disheartened feeling. ரொம்ப தமிழில் ரொம்ப எளிமையாக சொல்கிறதா இருந்தது அப்படின்னா, தன்னம்பிக்கையின்மை அல்லது மனத்தளர்வு அடைய செய்தல். சில நபர்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்க பக்கத்தில் போய் நின்றாலோ அவங்ககிட்ட பேச்சு கொடுத்தாலோ நம்மளுக்கே ஒரு பயங்கரமான ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். சில பேரை பார்க்கும்போதே நம்மக்கிட்ட இருக்க எனர்ஜியும் சேர்த்து அவங்க சாப்பிட்ருவாங்க. பழைய படங்களில் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணத்தை கண்ணையா அப்படின்னு ஒரு கேரக்டர் வருவாங்க. ஒரு போராட்டம் பண்ண போகிறாங்க, எண்ணத்தை போராடி எண்ணத்தை ஜெயிச்சு வாங்க சாப்பிட போகலாம், எண்ணத்தை சாப்பிட்டு எண்ணத்தை உயிர் வாழ்ந்து, இப்படி தான் அவருடைய டைலாக்லாம் வரும். அந்த மாதிரி சுத்தமாக ஒரு விதமாக ஒரு தன்னம்பிக்கையே இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா DISCOURAGED அப்படின்னு சொல்லுவோம். இந்த DISCOURAGED அப்படின்ற ரூப்ரிக் வந்து நம்மகிட்ட பேஷண்ட் வரும்போதே சில பேர் நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சிரும். இல்லாட்டினா அவங்க கூட இருக்க அட்டண்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க, சார் இவருக்கு தன்னம்பிக்கையே சுத்தமாக கிடையாது சார், எதுக்கெடுத்தாலும் புலம்பிக்கிட்டே இருப்பார் அப்படி சொல்லுவாங்க. இந்த DISCOURAGED அப்படின்ற ரூப்ரிக்கில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 மருந்துகளுக்கு மேலே இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு கிரேடு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சுலினமும் வெரட்ரமும் தான். சரிங்களா? இதனுடைய கிராஸ் ரூப்ரிக்னு பார்த்தீங்கன்னா confidence, lack of self, despair, helplessness, sadness, eye downcast, இதெல்லாமே இதனுடைய கிராஸ் ரூப்ரிக். சரிங்களா? இப்போ இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய சப் ரூப்ரிக் என்னன்றதை பார்க்கலாம். DISCOURAGED alternating with anger, அவங்களுக்கு தைரியமின்மையும் கோபமும் மாறி மாறி ஏற்படும். இதற்கு ஜிங்கம் மெட்டாலிக்கம் ஒற்றை மருந்து. அடுத்து DISCOURAGED alternative with confidence, ஒரு தன்னம்பிக்கையும் இருக்காது, அப்புறம் நம்பிக்கை வந்து திரும்ப ஏற்படும், மாறி மாறி ஏற்படும். இதுக்கு வந்து அலுமினா ஒற்றை மருந்து. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், அலுமினா வந்து ஒரு ஐடென்டிட்டி இல்லாத, தனக்கென்று ஒரு அடையாளம் இல்லாத மருந்து. அதனால தான் இந்த தன்மை மாறி மாறி வரும். அடுத்து டிஸ்கரேஜ் ஆல்டர்னேட்டிங் வித் கரேஜ், தன்னம்பிக்கை இருக்காது, அப்புறம் கொஞ்சம் உற்சாகமாக அவங்க மாற ஆரம்பிச்சிருவாங்க, ரெண்டும் மாறி மாறி ஏற்படும். இதுக்கு மெர்க்சால், ஓபியம், ஸ்டாபிசாக்ரியா போன்றவை மருந்துகள். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்கரேஜ் ஆல்டர்னேட்டிவ் வித் ஹார்ட்டினஸ், அவங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்காது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர செருக்கு ஏற்படும், ரொம்ப ஒரு கர்வமாக நடந்துப்பாங்க. இதுக்கு என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஆக்னஸ் கேஸ்டஸ். அடுத்து DISCOURAGED ஆல்டர்னேட்டிங் வித் ஹோப், தன்னம்பிக்கை இருக்காது, அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு ஹோப் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுரும், அவங்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும் போது. இதுக்கு alumina, Kali carb, merc sol, opium, Staphysagria போன்றவை மருந்துகள். அடுத்து மிக அதிகமாக நம்ம ஆர்ஓஹெச்லேயும் சரி நம்ம கிளாசிக்கல்லையும் சரி உபயோகப்படுத்தக்கூடிய ரூப்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா discouraged from loss of ambition. அவங்க ஒரு குறிக்கோளோடு இருப்பாங்க, அந்த குறிக்கோளுக்காக வெறித்தனமாக உழைப்பாங்க. ஆனால் அந்த குறிக்கோள் வந்து அவங்களுக்கு இழந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப அப்படியே மனம் தளர்ந்து போயிடுவாங்க. அதுக்கு தான் இந்த ரூப்ரிக் நம்ம பயன்படுத்துவோம். இதுக்கு ஒற்றை மருந்துன்னு பார்த்தீங்கன்னா nux vomica. Discouraged from loss of ambition, nux vomica வந்து ஒற்றை மருந்து. அது கூட ஆன்சைட்டி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கரேஜ்டு வித் ஆன்சைட்டி, அதாவது அவங்களுக்கு மனத்தளர்ச்சியும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும், அதோடு சேர்ந்து கவலை கலந்த மனப்பதற்றமும் இருக்கும். இதுக்கு என்னென்ன மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா aconite, baryta carb, cantharis, chamomilla, graphites, pulsatilla போன்றவை மருந்துகள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கரேஜ்டு அவர்ஷன் டு பிஸ்னஸ். அவங்களுக்கு மனதளவில் தன்னம்பிக்கையும் இருக்காது, அவங்களுக்கு தன்னுடைய வியாபாரத்தையும் பார்க்குறது வெறுப்பாக இருக்கும். இதுக்கு பல்சட்டிலா ஒற்றை மருந்து. நம்ம சில பேரை பார்த்துருப்போம், இவன் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையாகவே பேச மாட்டான், அதே மாதிரி வேலைக்கும் ஒழுங்காக போக மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மருந்து நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? Discouraged aversion to business, pulsatilla வந்து ஒற்றை மருந்து. சில குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தன்னம்பிக்கையே இருக்காது, அவங்க எப்போ பார்த்தாலும் ஒரு நெகட்டிவான விஷயங்களை செய்கிறது, நெகட்டிவான விஷயங்களை பேசுகிறது அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. டிஸ்கரேஜ்டு இன் சில்ட்ரன், அவங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா படிப்புலையும் அவ்வளோவா கவனம் செலுத்த மாட்டாங்க, கன்ஃபியூஷன் ஆஃப் மைண்ட் இருக்கும், மெமரி வீக்னஸ் இருக்கும். சரிங்களா? அதுக்கு தான் இந்த ரூப்ரிக் பயன்படுத்துவோம், டிஸ்கரேஜ்டு இன் சில்ட்ரன். இதுக்கு வந்து லைக்கோபோடியம் வந்து ஒற்றை மருந்து. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தாம்பத்தியம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு தளர்ந்து போயிடுவாங்க. அதுக்கு என்ன ரூப்ரிக்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கரேஜ் ஆஃப்டர் காய்சன், அந்த உடலுறவுக்கு பின்னால் ஏற்படக்கூடிய ஒரு மனம் தளர்ந்த நிலை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்பியா ஒற்றை மருந்து. செப்பியாவுக்கு என்ன ஃபீலிங் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த உடலுறவே கூட ஒரு ரேப்பு மாதிரி, ஒரு கற்பழிப்பு மாதிரி நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த இன்டிஃபரன்ஸ் இருக்கிறதுனால, அதனால் அந்த உடலுறவு முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து மனம் வந்து தளர்ந்து போயிடும். சரிங்களா? அதனால தான் இந்த ரூப்ரிக் நம்ம பயன்படுத்துகிறோம். டிஸ்கரேஜ்டு ஆஃப்டர் காய்ஷன் வந்து செப்பியா வந்து ஒற்றை மருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்கரேஜ்டு ஈஸிலி. சில பேர் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனம் தளர்ந்து ரொம்ப நம்பிக்கை இல்லாமல் உடஞ்சி போயிடுவாங்க.
ரொம்ப தன்னம்பிக்கை இல்லாமல் போயிடுவாங்க, ரொம்ப மனத்தளர்வு வந்துடும். இவங்களுக்கு இந்த ரூப்ரிக் பயன்படுத்தலாம். DISCOURAGED ஈஸிலி அப்படின்றது. என்னென்ன மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா Calcarea carb, Carbo veg, Conium maculatum, Cuprum metallicum, Natrum carb, Pulsatilla, Sepia போன்றவை. சில பேருக்கு தன்னுடைய ஃப்யூச்சரை நினச்சி, எதிர்காலத்தை நினச்சி ரொம்ப மனம் தைரியம் குலைஞ்சு மனத்தளர்வு அடைஞ்சு போயிடுவாங்க. இதுக்கு இந்த ரூப்ரிக் பயன்படுத்தலாம். DISCOURAGED about future. இதுக்கு ரெண்டே ரெண்டு மருந்துகள் தான், ட்ரோசிரா அண்டு மெர்க்சால். இதனுடைய கிராஸ் ரூப்ரிக்னு பார்த்தீங்கன்னா ஆன்சைட்டி அபவுட் ஃபியூச்சர். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா DISCOURAGED வித் இம்பேஷன்ஸ். இம்பேஷன்ஸ்னால் ஒரு பொறுமையும் இருக்காது, அதே சமயத்தில் மனமும் தளர்ந்து போயிடுவாங்க. இதுக்கு கல்கேரியா கார்ப் ஒற்றை மருந்து. சில பேர் பார்த்தீங்கன்னா மனம் தளர்ந்து போயிருப்பாங்க, சும்மா முணங்கிக்கிட்டும் இருப்பாங்க, முணுமுணுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த அவங்களுக்கு என்ன ரூபிக்குன்னு பார்த்தீங்கன்னா DISCOURAGED வித் மோனிங். அதில் என்னென்ன மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா சாமோமிலா, நக்ஸ்வாமிக்கா, வெரேட்ரம் ஆல்பம். சரிங்களா? இது ரெண்டுமே நல்லா பாருங்கள். இந்த சாமோமிலாவும் இரிட்டபிள் ரெமடி, நக்ஸ்வாமிக்காவும் இரிட்டபிள் ரெமடி. அதனால தான் அந்த முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிறது வருது இங்கே. சரிங்களா? அடுத்து DISCOURAGED ஃப்ரம் பெயின், ஒரு வலியின் காரணமாக மனம் தளர்ந்து போகக்கூடிய மனநிலை. இதுக்கு வந்து கோல்சிக்கம், ஹெப்பார்சல்ப், லாக்கசிஸ், நக்ஸ்வாமிக்கா போன்றவை மருந்துகள். இதனுடைய கிராஸ் ரூப்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்பயர் ஃப்ரம் பெயின். சில பேர் பார்த்தீங்கன்னா மனம் தளர்ந்து போயிடுவாங்க, அதே சமயத்தில் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு என்ன ரூப்ரிக்னு பார்த்தீங்கன்னா DISCOURAGED வித் ப்ரேயிங். இதுக்கு வந்து பல்சட்டிலா ஒற்றை மருந்து. இந்த ரிலீஜியஸ் மேனியாலை வந்து பார்த்தீங்கன்னா பல்சட்டிலா வந்து மிக முக்கியமான ஒரு மருந்தாக இருக்கும். பல்சட்டிலா இது பார்த்தீங்கன்னா அவர்ஷன் டு ஆப்போசிட் செக்ஸ் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப இந்த திருமணம் என்பதே வந்து ஒரு சின் அப்படின்னு நினைப்பாங்க, உடலுறவு அப்படின்றது ஒரு பாவம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த ஒரு தன்மையும் பல்சட்டிலா இருக்கும். ஸோ DISCOURAGED வித் ப்ரேயிங்கில் பார்த்தீங்கன்னா பல்சட்டிலா வந்து ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து சில பேர் பார்த்தீங்கன்னா மனம் தளர்ந்து போயிடுவாங்க, அமைதி ஆயிடுவாங்க. இதுக்கு என்ன ரூப்ரிக்னு பார்த்தீங்கன்னா DISCOURAGED அண்டு கொயட். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக்கோபோடியம் வந்து ஒற்றை மருந்து. சில பேர் பார்த்தீங்கன்னா மனம் தளர்ந்து போயிடுவாங்க, அதே சமயத்தில் ரொம்ப வெறித்தனம், அந்த மனம் தளர்ச்சியோட கூடிய ஒரு வெறித்தனம் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா DISCOURAGED வித் ரேஜ். இதுக்கு கோல்சிக்கமும் நைட்ரிக் ஆசிட் ரெண்டே ரெண்டு மருந்துகள். சில பேருக்கு காலையில் எந்திரிக்கும் போதே ரொம்ப அப்படியே மனசு தளர்ந்து போய் நம்பிக்கையே இல்லாமல் எந்திரிப்பாங்க. இதுக்கு என்ன ரூப்ரிக்னு பார்த்தீங்கன்னா DISCOURAGED ஆன் வேக்கிங். இதுக்கு ரெண்டு மருந்துகள், கிராஃபைட்டிஸ் அப்புறம் பல்சட்டிலா. சரிங்களா? அடுத்து சில பேருக்கு நடந்து அப்படியே காலார நடக்கலாம்னு நினைக்கும் போது அவங்களுக்கு வந்து மனத்தளர்ச்சி நிலை ஏற்படும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா DISCOURAGED ஒயில் வாக்கிங். இதில் அமோனியம் கார்பு, பாஸ்பாரிக் ஆசிட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சிவியர் எக்ஸாஷன் காரணமாக அவங்க உடல்நிலையில் ஏற்படக்கூடிய அதீத ஒரு ட்ரெயின், அந்த எனர்ஜியெல்லாம் ட்ரைன் ஆனதன் காரணமாக அவங்களுக்கு வந்து இந்த தன்மை ஏற்படும். DISCOURAGED ஒயில் வாக்கிங், அமோனியம் கார்பும் பாஸ்பாரிக் ஆசிட்டும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மனம் தளர்ந்து போய் அப்படியே அழுதுருவாங்க. அழுது முடிச்சதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க. DISCOURAGED வீப்பிங் அமலிரேட்ஸ், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரிக் ஆசிட் ஒற்றை மருந்து. சில பேர் டிஸ்கரேஜ்டாகவும் இருப்பாங்க, மனம் தளர்ந்து போயிருப்பாங்க, அழுதுகிட்டேவும் இருப்பாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு ரிலீஃபும் கிடச்சிருக்காது. இதுக்கு என்ன ரூப்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா DISCOURAGED வித் வீப்பிங். இதுக்கு Baryta carb, Carbo veg, Chininum sulph, Laurocerasus, Lycopodium, Nux vomica போன்றவை மருந்துகள். ஓகேங்களா? இந்த மாதிரி டாக்டர் கௌரங்கிட்ட வந்து ஒரு பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு காலில் வந்து எக்ஸிமா இருந்திருக்கு. அந்த பேஷண்ட்டோடைய லைஃப் ஹிஸ்ட்ரி கேட்கும்போது, சார் வந்து நான் எனக்கு நல்லா கான்ஃபிடெண்ட்டாக இருப்பேன் சார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன அரிப்போ இந்த மாதிரி தோல் இதோ வந்துட்டு ரொம்ப அப்படியே மனம் தளர்ந்து போயிடுவேன். என் வீட்டுக்காரம்மா வந்து அதை சொல்லி என்னை தேற்றுவாங்க. அப்படி தேத்துனதுக்கு அப்புறம் வந்து நான் வந்து கொஞ்சம் பெட்டர் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மிக முக்கியமாக என்ன ரூப்ரிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா discouraged alternating with confidence, discourage alternating with hope, discouraged alternating with irritability, அந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு வந்து அலுமினா கொடுத்து அந்த பேஷண்ட்டை வந்து க்யூர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கேரக்டருமே மாற ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அந்த டிஸ்கரேஜ்டு அந்த கேரக்டருமே அவருக்கு படிப்படியாக மாற ஆரம்பிச்சிருச்சு. என்னோடய கிளினிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த DISCOURAGED ஃப்ரம் ஆம்பிஷன் லாஸ் இது கொடுத்து ஒரு பேஷண்ட்டுக்கு, ஒரு சிவியர் கேஸ்ட்ரைட்டிஸ் பேஷண்ட்டை வந்து க்யூர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் DISCOURAGED பயன்படுத்தி ஏதாவது பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்க, எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் உங்கள் மருத்துவர் முனியராஜா.